ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே, மாதுளம் பூநிறத்தாளே புவியடங்க காத்தாளே, அங்குச பாசம் குசுமம் கரும்பும் அங்கி சேர்த்தாளே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
SRIRAMAJAYAM. நம்ம சென்ற பதிவில் திருக்கடையூர் ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் ஸ்ரீ காலசம்ஹார மூர்த்தியை தரிசனம் பண்ணோம். இந்த பதிவில் ஸ்ரீ அபிராமி அன்னைய தரிசனம் பண்ணலாம். பதினெட்டாம் நூற்றாண்டுல சரபோஜி மன்னர் அரசராக இருந்த பொழுது ஒரு தைய அமாவாசை தினத்தன்று காவிரி பூம்பட்டினத்திற்கு கடற்கரைக்கு விஜயம் செய்தார். அப்போது அருகிலுள்ள இந்த திருக்கடையூர் திருக்கோவிலுக்கு தரிசனம் பண்ண வந்தாரு. அப்ப நடந்த நிகழ்ச்சி தான் இது. இந்த திருக்கோவில்ல இருந்த அர்ச்சகர் சுப்பிரமணியர் எப்பொழுதும் அபிராமியின் சிந்தனையிலேயே தவத்திலேயே இருக்கும் பொழுது சரபோஜி மன்னரிடம் அமாவாசை அன்று பௌர்ணமி என்று திதியை தவறாக சொன்னதும், பின்னர் அக்னிகுண்டத்தின் மேல் தமக்குத்தாமே சிறை அமைத்து கொண்டு அம்பாளின் சக்தியை நிரூபிப்பதற்காக நூறு அந்தாதி பாடல்களை பாடியதும் நாம் அறிந்ததே. அந்த அபிராமி அந்தாதியில எழுபத்தி ஒன்பதாவது பாடல் விழிக்கே அருள் உண்டு. அந்த பாடல் பாடும் பொழுது அன்னை அபிராமி தன்னுடைய தாடங்கத்தை வீசி அமாவாசை அன்று பௌர்ணமி நிலவு ஒளிரச் செய்தாள். அந்த அபிராமி அந்தாதி பாடல்களை சிந்தித்து கொண்டு இந்த தரிசனத்தை தொடரலாம் நம்ம.
உதிக்கின்ற செங்குதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம், மாதுளம் போது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே.
அபிராமி அந்தாதியுடைய முதல் பாடலது உதயமாகின்ற சூரியனின் செம்மையான கதிரை போலவும் உச்சி திலகத்தை போலவும் கொடி மின்னலைப் போலவும் மணம்மிகு குங்கும குழம்பு போலும் சிவந்த மேனியுடைய அபிராமி, மென்மையான மலரில் வீற்றிருக்கும் திருமகளும் துதிக்கக்கூடிய வடிவுடையவள் அந்த அபிராமி. அவளே எனக்கு சிறந்த துணையாவாள் அப்படிங்கிறாரு அபிராமி பட்டர்.
சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரை எல்லாம் வந்து அறி சிந்துர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே.
பற்றுகள் நீங்கி பக்தி பெருகிட இந்த எட்டாவது பாடலை பாடுவது மரபு. இந்த பாடல்ல அபிராமி பட்டர் சொல்றாரு, எனக்கு துணையாக இருக்கிற இந்த அபிராமி அன்னை பேரழகானவள். எனக்குள்ளே புதைந்து கிடக்கும் ஆசா பாசங்களை நீக்கி பந்த தொடரையே அறுத்து எறிபவள், பிறவி பிணியை போக்குபவள். செந்நிற திருமேனியான இந்த அபிராமி அன்றொரு நாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்தவள். நீல நிறமுடைய நீலியாகிய இந்த பார்வதி தேவி தன்னுடைய கையில பிரம்ம கபாலத்தை ஏந்தி கொண்டிருப்பவள். அவளுடைய மலர் தாளையே நான் எப்பொழுதும் கருத்தில் கொண்டுள்ளேன் அப்படிங்கிறாரு.
பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பது.
ஈரேழு பதினான்கு உலகங்களையும் படைத்தவளே, அது எப்படி படைத்தாயோ அதே மாதிரி பூத்த வண்ணம் காத்தவளே, இறுதியில அந்த உலகங்களையெல்லாம் உனக்குள்ளே கரப்பவளே, அடக்கிக் கொள்பவளே, நீலகண்டனாகிய சிவபெருமானுக்கு மூத்தவளே. சாக்தத்துல தேவியிடமிருந்துதான் இந்த ஈரேழு உலகங்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன், தேவர்கள் அனைவரும் வந்ததாக ஐதீகம். முதுமைங்கிறதே அறியாத திருமாலுக்கு, என்றும் இளமையாக இருக்கிற திருமாலுக்கு தங்கையே, அருந்தவத்தின் தலைவியே, அபிராமி அன்னையே, உன்னையன்றி மற்றொரு தெய்வத்தை நான் வணங்கேன் உறுதிப்பட சொல்றாரு.
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணி கழகு அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே.
அபிராமி பட்டர் சொல்றாரு, அபிராமி தாயே, அன்னையே, நீ வந்து நவரத்தினங்களில் மணியாக விளங்குகிறாய். அந்த மணியில் உண்டாகும் ஒளியாகவும் இருக்கிறாய். அந்த ஒளி பொருந்திய நவரத்ன மணிகளாலான அணிகலனுக்கு அழகாக இருக்கிறாய். நீ அணிவதனால அந்த அணிகலன் அழகு பெறுகிறது. உன்னை அணுகாதவர்களுக்கு, வணங்காதவர்களுக்கு நோயாக இருக்கிறாய். உன்னை அண்டி வருபவர்களுக்கு நோய்க்கு மருந்தாக இருக்கிறாய். தேவர்களுக்கெல்லாம் பெரும் விருந்தாக தோன்றும் அன்னையே, அபிராமியே, உன்னுடைய அழகிய தாமரை போன்ற திருவடிகளை பணிந்த பின்பு வேறு ஒரு தெய்வத்தை வணங்குவதற்கு மனதாலும் நினைக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு.
நாயகி நான் முகி நாராயணி கை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி ஷியாமலை சாதி நச்சுவாய் அகிமாலினி வாராகி சூலினி மாதங்கி என்றாய கியாதி உடையாள் சரணோ அரண் நமக்கே.
அகில உலகங்களுக்கெல்லாம் நாயகியே, பிரம்மா, திருமால் இவர்களின் அம்சம் உடையவளே, அழகிய திருக்கரங்களில் ஐவகை மலர்களை அம்புகளாக கொண்டவளே, சம்பு சக்தியே, சங்கரியே, விஷத்தன்மை கொண்ட பாம்புகளையே மாலையாக அணிந்த மாலினி, வாராகி, சூலினி, மதங்க முனிவரின் மகளாக வளர்ந்த மாதங்கி என்றெல்லாம் பல புகழை உடைய அந்த அபிராமியை சரணடைவது ஒன்றே நமக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறாரு.
செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் களப அபிராமவல்லி அணிதரள கொப்பும் வைர குழையும் விழியின் கொழுங்கணையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே.
அபிராமி அன்னையே, தங்க கலசம் போன்ற அழகிய ஸ்தனங்களை உடையவளே, அதில் மணமிகு சந்தனத்தையும் ஒளிமிகு ஆபரணங்களையும் அணிந்தவளே, சிறந்த முத்து கொப்பையும் வைர குழையையும் அணிந்தவளே. இந்த வைரக்குழை தாடங்கந்தான் அடுத்த பாடல்ல பௌர்ணமி நிலவாக ஒளி வீசப்போகிறது. கருணை மிகு கடைக்கண் பார்வையும் குளிர்ந்த ஒளி வீசக்கூடிய நிலவை போன்ற வடிவழகும் உள்ள அபிராமியே, உன்னையே எப்பொழுதும் என்னுடைய விழிகளிலும் மனத்திலும் இருத்தி வைத்தேன் அப்படின்னு சொல்றாரு அபிராமி பட்டர்.
விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன விழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்கு பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாணரக குழிக்கே எழுந்தும் கையவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே.
எழுபத்தி ஒன்பதாவது பாடலான இந்த பாடல்ல அபிராமி பட்டர் சொல்றாரு, அபிராமி அன்னையின் விழிகளில் எப்பொழுதும் அருள் உண்டு, வேத முறைப்படி அவளை வழிபட எனக்கு நெஞ்சமும் உண்டு. ஆகையால் பழி பாவங்களை தரக்கூடிய, பாழும் நரக குழியில் தள்ளக்கூடிய பேதையர்களோடு எனக்கு எதற்கு தொடர்பு? அன்னை அபிராமியுடைய அருள் உண்டு, துணை உண்டு அப்படின்னு பாடினவுடன் அபிராமி எழுந்தருளி தன்னுடைய காது தோட விண்ணை நோக்கி எறிந்தவுடன் பௌர்ணமி நிலவு விண்ணில் பிரகாசித்ததாம். இந்த முழு நிலவு எழுந்த அற்புதம் நடந்தது தை அமாவாசை அன்னைக்கு. அதனால இப்போவும் இந்த திருக்கோவில்ல ஒவ்வொரு வருடமும் தை அமாவாசையில Abirami Andhadhi சிறப்பு பூஜை நடைபெறுகிறது.
பரம் என்று உன்னை அடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது. அரியலர்த்தம் புறம் அன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதில் ஐயன் சிரம் ஒன்று செற்ற கையார் இடபாகம் சிறந்தவளே.
தாயே, எல்லாவற்றிற்கும் மேலான பரம்பொருள் என்று உன்னையே சரணடைந்தேன். முப்புறம் எரிக்க மேருமலையை வில்லாக கொண்டவரும் திருமாலின் உந்தி தாமரையில் தோன்றிய பிரம்மனின் சிரத்தை கொய்தவருமான அந்த சிவபெருமானின் இடப்பாகத்தில் எழுந்தருளியிருக்கும் அன்னையே, நீயே கதியென்று உன்னை சரணடைந்த என்னை பக்தர்களுள் தரமற்றவன் என்று என்னை தள்ளிவிடாமல் காத்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாரு அபிராமி பட்டர்.
ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தங்கோன் போதிற்பிரமன் புராரே முராரே பொதிகமுனே காதே பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தெய்யலையே.
சூரியன், சந்திரன், அக்னி, குபேரன், அமரர்கோன் இந்திரன், தாமரை மலரில் உதித்த பிரம்மன், முப்புறம் எரித்த சிவபெருமான், திருமால், பொதிகை மலை முனி அகத்தியர், சூரசம்ஹாரம் செய்த கந்தன், கணபதி, இன்னும் மன்மதன் முதலான எண்ணற்றோர் அன்னை அபிராமிய போற்றி துதிப்பருங்கிறாரு இந்த பாடல்ல. இந்த அபிராமி அன்னையின் வழிபாடு எவ்வளவு சிறப்புடையது, அன்னையோட கடைக்கண் பார்வை நமக்கு என்னெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு அபிராமி பட்டர் தொகுத்து சொல்றாரு.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.